அண்ணன் புது மேட்டர்ல சிக்கிட்டாராமே, புழலில் செய்யக்கூடாத காரியத்தை செய்து சிக்கிய senthilbalaji. தமிழகத்தில் தற்போது ஆட்சி புரிந்து வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சரவையில் இதுவரை இந்த ஒரு நிலைமைக்கு எந்த அமைச்சரும் செல்லவில்லை என்று பரிதாபப்படும் நிலைமையில் உள்ளவர் இலாக்கா இல்லாத அமைச்சர் senthilbalaji. தவளை தன் வாயால் கெடும் என்பது போன்று இவர் அமைத்த ஒரு குழுவாலே குற்றச்சாட்டுகள் எழுந்து அதற்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளால் சிக்கி தற்போது புழல் சிறையில் தவித்து வருகிறார். அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசால் நடத்தப்பட்டு வரும் tasmac கடைகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் அதிகமாக வாங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த குற்றச்சாட்டின் பின்னணி குறித்த வீடியோக்களும் அதே tasmac கடைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் நடக்கும் முறைகேடு குறித்து தெரிவித்திருந்தன. அதாவது கரூர் கம்பெனியில் இருந்து சில ஆட்கள் வருகிறார்கள், அவர்களே எங்களிடம் லஞ்சம் கேட்கிறார்கள், அதற்காகவே tasmac கடைகளில் மதுபானங்கள் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது என்று tasmac ஊழியர்கள் தெரிவித்ததை அடுத்து பத்து ரூபாய் பாலாஜி என்ற பல விமர்சனங்களை அமைச்சர் senthilbalaji சந்தித்தார். இதனையடுத்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது செய்த முறைகேடு குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக senthilbalaji தொடர்புடைய நாற்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் இறங்கினர். இந்த சோதனையானது தமிழகம் தாண்டி நடைபெற்றதால் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியிடம் விசாரணை மேற்கொள்வதற்காக அவரை கைது செய்ய அமலாக்கத்துறை அதிகாரிகள் முற்பட்ட பொழுது தனக்கு நெஞ்சுவலி என்று கதறி அழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதற்கு பிறகு ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் senthilbalaji. இருப்பினும் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உடல்நிலை முழுவதும் சரியான பிறகு மருத்துவரின் கண்காணிப்பில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் ஏகபோக வசதிகள் செய்யப்பட்டு சிறை கைதியாக இருக்கிறார் எனவும் இதற்கிடையில் அவரிடம் இருந்த இரண்டு அமைச்சர் பொறுப்புகளும் அவரிடம் இருந்து பறிக்கப்பட்டு இலாக்கா இல்லாத அமைச்சர் எனவும் பல விமர்சனங்கள் எழுந்துள்ளது. கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு மேலும் சிறையில் வசித்து வரும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் என்பது இதுவரை காணல் நீராகவே இருந்து வருகிறது. ஏனென்றால் முதலில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை யார் விசாரிப்பது, எந்த நீதிமன்றம் விசாரிப்பது என்பதில் ஒரு தெளிவு இல்லாமல் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் என நீதிமன்றங்களாக அலைந்து கொண்டிருந்த செந்தில் பாலாஜிக்கு சென்னை முதன்மை மரண நீதிமன்றம் ஜாமீன் மனுவை முதலில் நிராகரித்து நீதிமன்ற காவலில் நீடித்தது. அதற்கு பிறகு அவரது ஜாமீன் மனு மேல்முறையீடு செய்யப்பட்ட போதிலும் அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது பதினான்காவது முறையும் நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டு சென்னை மழை வெள்ளத்தில் திமுக செந்தில் பாலாஜியை மொத்தமாக மறந்துவிட்டது. ஏற்கனவே பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அரசியல் விமர்சகர் SAVukkushankar தற்போது யாரும் எதிர்பாராத தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். அதாவது புழல் சிறையில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தமிழக முதல்வர் தொலைபேசி வழியாக அணுகி பேசியதாக கூறியுள்ளார். ஒரு தமிழக முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் ஒரு சிறை கைதியிடம் பேசலாமா? இதுதான் அவரை நம்பி வாக்களித்த மக்களுக்கு தமிழக முதல்வர் செய்யும் செயலா என பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விவகாரத்தை அமலாக்கத்துறை கவனித்துள்ளதாகவும் செய்திகள் கசிந்துள்ளது.